எல்லாருக்கும் வணக்கம். நான் atharvaa பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிராட்வே சினிமாஸ் கோயம்புத்தூர்ல இருக்கோம். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு நாங்க எல்லாருமே இங்க வந்தது. ஸோ நானும் என் டேரக்டர் வந்திருக்கோம். சரி, ஆஹ் எல்லாரையும் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தோம். And it felt truly truly overwhelming to see the theatres. And உண்மையிலேயே ஒரு விஷயம் எனக்கு எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, இன்னைக்கு பார்த்தவங்க தியேட்டர்ஸ்ல நிறைய பேர் வந்து ஃபேமிலிஸோட வந்து பார்த்தாங்க. So that itself is like huge thing for us. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓவர்வெல்மிங் அப்ரிசியேஷன் கிடைச்சிட்டு இருக்கு. பார்க்காதவங்க தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
ஆஹ் Coimbatore மக்களுக்கு வணக்கம். டிஎன்ஏ படத்தோட ஸ்கிரீனிங் இப்போ வந்து எல்லா தேட்டர்லயும் போயிட்டு இருக்கு. ஸோ பிராட்வே சினிமாஸ்ல ஆடியன்ஸோட ரியாக்ஷன் பார்க்கறதுக்காக வந்தோம். ஆடியன்ஸோட ரியாக்ஷன் ரொம்பவே சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருந்தது. அதில் அதிகபட்சமாக சொன்னா இது ஒரு கிரைம் ஆக்ஷன் ட்ராமா, இது ஒரு ஃபேமிலிக்கான படமாக தான் நாங்கள் ஆரம்பத்துல இருந்து யோசிச்சோம். அப்புறம் அதிகபட்சமா இது வந்து ஒரு வெகுஜன மக்களுடைய ரசனை பக்கத்துல இருக்கணும் அந்த படம் அப்படின்னு எங்களுடைய குறிக்கோள் ஸ்டார்டிங்ல இருந்து இருந்துச்சு. ஸோ அதை ஃபைனலா வந்து தேட்டர்ல பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஹ் கோயம்புத்தூருக்கு அந்த மாதிரி வந்து இது என்னோட நாலாவது படம், ஒரு நாள் கூத்து, மான்ஸ்டர், ஃபரானா. அதெல்லாம் தாண்டி நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு தேட்டர்ல கோயம்புத்தூர்ல படம் பார்க்கறது, என்னோட படம் பார்க்கறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். atharvaa பிரதர் படம் பார்க்கறது இதுதான் first time. So we are very excited. Plus Broadway சினிமாஸோட projection quality and sound is phenomenal. So இந்த படத்தோட பெஸ்ட் ஆஃப் சவுண்ட்ஸ் நீங்க என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம். ஸ்கோர் வைஸ்லும் சரி, சவுண்ட் வைஸ்லும் சரி, ப்ரொஜெக்ஷனாகவும் சரி, இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா நீங்க என்ஜாய் பண்ணணும்னா நீங்க பிராட்வே சினிமாஸ்ல வந்து பாருங்க. ஆஹ் இது ஒரு ஒரு நல்ல ஃபேமிலி டிராமா, ஒரு நல்ல கிரைம் ஆக்ஷன் டிராமா. ஸோ ஃபேமிலியா பாத்தீங்க அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு பெட்டரா கனெக்ட் ஆக முடியும். ஸோ இது வரைக்கும் அந்த ரிப்போர்ட்ஸும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நேற்று நைட்ல இருந்து இந்த tickets and bookings are also பெரிய அளவுல இம்ப்ரூவ் ஆயிருக்கு. So we going to visit few more audiences. அடுத்தடுத்த ஆடியன்ஸோட ரியாக்ஷன் எப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆர்வமா இருக்கோம். நிச்சயமா கோயம்புத்தூர் இந்த வீக்கெண்ட் உங்களுக்கு ஒரு நல்ல படம் பார்க்கணும்னு இருந்துச்சுன்னா, ஃபேமிலியோட போற மூடு இருந்துச்சுன்னா நீங்க டிஎன்ஏ வந்து பாருங்க. Atharva Nimisha performance is one of the best they've ever done அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. We are also looking forward to hear more from you. Thank you. Done.
Story எப்படி இது கிரியேட் ஆச்சு? எப்படி ஆதார் சார் செலக்ட் பண்ணீங்க? என்ன சொன்னார் ஸ்டோரி?
இல்ல, இந்த கதையோட கரு வந்து என்கிட்ட ரொம்ப நாளா இருந்தது. அப்புறம் atharvaa பிரதருக்காக ஒரு கதை நம்ம சொல்லணும்னு போகும்போது இந்த கதையை நான் சூஸ் பண்ணேன். அவருக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது, தயாரிப்பாளரும் இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தார். ஸோ அப்படிதான் இந்த படம் உருவாச்சு.
பொதுவாக வந்து நேற்று காலையில இருந்து படத்துல ரொம்ப விமர்சனம் வரும்போது நல்லா பாசிட்டிவ் வந்துட்டு இருக்கு. atharvaa சார் இந்த கேரக்டர் வந்ததுக்கு அவங்களுடைய பலம் அதிகம் ஜாஸ்தியா இல்லை உங்களுடைய கதையுடைய பலம்?
கடைசி வரி மட்டும் புரியல.
atharvaa சார் கதைகளை வந்த பிறகுதான் படத்துடைய வெயிட் ஜாஸ்தியாச்சா இல்லை கதையில?
இல்ல, டெஃபினட்டா நான் நிறைய டெஃபினட்டா நான் ஆடியோ லான்ச்ல சொல்ல மாதிரி ஆனந்த் இல்லைன்னா இந்த படம் இல்ல, திவ்யா இல்லைன்னா இந்த படம் இல்லைன்னு நான் சொன்னேன். இது வந்து ஒரு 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 பிளாக் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய பேபிஸ், பிளாக் மார்க்கெட் பேபிஸ் பத்தின படம்னு மட்டும் நான் சொல்ல மாட்டேன். இது ஆனந்தும் திவ்யாவுக்கான படம். அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்கிற அன்புக்கான படம். ஆஹ் அந்த அன்பு வந்து இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரேம்ல வந்ததுமே அதை உங்களால ஃபீல் பண்ண முடியும். அவங்களோட அந்த கெமிஸ்ட்ரி, அந்த லவ், இது ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப். ஆஹ் அதனால எனக்கு இது அவங்க இல்லைன்னா இந்த கதை ஒர்க் ஆகுமா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருந்தது. ஸோ ஆப்வியஸ்லி பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு இப்போ எல்லாரும் அதை அக்னாலேஜ் பண்ணும்போது சந்தோஷமா இருக்கு.
இல்ல, பொதுவாக என்ன சொல்றாங்கன்னா atharvaa சாருடைய அவருடைய சரியான அந்த இது நடிப்பு திறன் வந்து இன்னும் வெளியே அங்கீகாரம் சரியில்லை, அவங்க பெருசா இந்த படத்தை நீங்க நல்லா பண்ணிருக்கீங்கன்னு சொன்னீங்க. எப்படி அவர்கிட்ட உருவாக்குனீங்க?
See, talent is talent. அதை பயன்படுத்திக்கிறது எங்களை மாதிரி இயக்குநர்கள் கையில தான் இருக்கு. இப்போ நல்லா நடிக்கிறாரு, நல்லா ஃபைட் போடுறாரு, நல்லா டான்ஸ் பண்றாரு. I like screen presence. So எல்லாமே நான் இந்த படத்துல என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் யூஸ் பண்ணிருக்கேன். ரொமான்ஸ்ல இருந்து ஒரு இவர் ஒரு பையனா நடிச்சிருக்காரு, atharvaa பிரதர் ஒரு பையனாவும் இவர் ஒரு குழந்தைக்கு அப்பாவாவும் நடிச்சிருக்காரு. ஸோ அந்த ஸ்பெக்ட்ரம், அந்த பேண்ட்வித் பாத்தீங்கன்னா எனக்கு உண்மையிலே சர்ப்ரைசிங்கா இருக்கு. Not many artist can pull off this. So அவ்வளோ ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான டேலண்ட். ஸோ இன்னும் அஹ், இவரோட அந்த ரேஞ்சை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ற மாதிரி நிறைய கதைகள் வரும் நான் நம்புறேன்.
நீங்க இந்த படத்தை சூஸ் பண்ணதுக்கான காரணம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்.
எனக்கு ஃபர்ஸ்ட் டிஎன்ஏ அப்படின்னு நினைக்கும் போது இது ஒரு த்ரில்லர் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைச்சேன். அண்ட் அஃப்கோர்ஸ் இது ஒரு த்ரில்லர் படம் தான். பட் அதை தாண்டி எனக்கு வந்து அந்த ஆனந்த் அண்ட் திவ்யாக்குள்ள இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு அந்த first twenty minutes of establishment, இந்த ரெண்டு கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி எஸ்டாப்ளிஷ் பண்ற அந்த ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் ரொம்ப லைவ்லியா எனக்கு ஃபீல் ஆச்சு. அண்ட் என்னால் வந்துட்டு அஃப்கோர்ஸ் இந்த படத்துல பண்ணும்போது என்னால் ஓகே ஒரு ரெகுலராக நம்ம பண்ற படங்களை விட இதுக்கு வந்து டெஃபினெட்லி ஒரு நல்ல படமா இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் வித்தியாசமா என்னால் பண்ண முடியும்ன்ற ஒரு ஸ்கோப் எனக்கு இருந்தது. ஸோ அதனால தான் பண்ணேன். நான் and I definitely sure it's working. I feel.
படத்தோட ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷனா ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. கோயம்புத்தூர் சூஸ் பண்ணீங்க, என்ன காரணம் சார்?
இல்ல, நாங்க ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸ்டென்சிவா போயிட்டு எல்லா இடத்துலயும் ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து படம் ரிலீஸ் ஆன பிறகு just to see the audience response and everything, distributor சைட்ல இருந்து அவங்களே கூப்பிட்டு இந்த மாதிரி இங்க எங்க தியேட்டர்ஸ்ல நல்லா போகுது, நீங்க வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க இன்வைட் பண்ணாங்க. So it felt very nice. So ஒரு நல்ல படம் uh, எடுத்திருக்கோங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு. அண்ட் எஸ், அவங்க எல்லாருமே போகும்போது we are very excited to see ஆடியன்ஸோட reaction என்ன. அதனால தான் we are just doing theatres.
உங்களுக்கு எந்த சார் எந்த ஜோன் கம்ஃபர்டா இருக்கு சார்? கிரைம் அந்த மாதிரி ஃபேமிலி சப்ஜெக்ட்ஸ் கண்டினியூஸாக நூறு இமைக்கா நொடிகள் எது கூட அந்த கிரைமோட பேஸ் தான் எது சார் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்?
அப்படி கிடையாது சார், நான் ஒரு நடிகன். ஸோ எப்படி இருந்தாலும் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் எனக்கு வந்துட்டு ஒரு ஒரு டூ த்ரீ டேஸ் ஹோம் ஒர்க் மாதிரி பண்ணிட்டு போனா I think I can do it. But yes, வந்துட்டு எனக்கு ஆக்ஷன் வந்து பிடிச்சி பண்ணுவேன். ஸோ கம்ஃபர்ட்டை தாண்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்ஷன் பண்ணுறது. பட் அதை தாண்டி இப்போ எனக்கு லவ் பண்ண பிடிச்சிருக்கு. ஸோ லவ் படம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஹீரோயின் ஹீரோயின் நிமிஷா நல்லா பண்ணிருக்காங்க.
ஆஹ் நிமிஷா வந்து is kind of blessing இந்த ஃபிலிம். ஏன்னா இந்த கேரக்டரா இன்னும் எத்தனை பெரிய ஆர்டிஸ்டால இதை புல் ஆஃப் பண்ண முடியும் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. ஆஹ் நிமிஷா தவிர எங்களுக்கு வேற யாரும் இதை விஷுவலைஸ் பண்ணி பார்க்கல. நிமிஷா தவிர இந்த கதையை நம்ம யார்கிட்டயும் சொல்லல. நாங்க ஒரே ஒரு ஹீரோயின் போனோம், அவங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் டே செட்ல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஒரு ஃப்ரேம்ல உட்காந்ததுமே டெசிஷன் is right அப்படின்னு தெரிஞ்சது. கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் அது சரின்னு படுது. அவங்க ஒரு ஃபினாமினல் ஆக்டர். இந்த படத்துல வந்து என்ன சொல்றது, ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான ரோல் அவங்களுக்கு. ஆக்சுவலா அந்த ரோலுக்கு நிறைய பரிமாணங்கள் இருக்கு, அது ஒரு நிறைய சூழ்நிலைகள் இருக்கு. அதுக்கு அவங்க நடிச்ச விதம், அந்த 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 துல்லியம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆப்வியஸ்லி ஒரு படத்தோட ஷூட்டிங் ஐம்பது நாள் அறுபது நாள் நடக்கும். அவங்க இந்த படத்துல ஒரு இருபத்தஞ்சு நாள் கிட்ட நடிச்சாங்க. இருபத்தஞ்சு நாளும் அவங்க அந்த கேரக்டராகவே பர்ஃபெக்டா வந்து ஒரு ஒரு வாட்டியும் முன்னாடி நிக்கிறாங்க. பார்க்கும்போது எனக்கு அவங்க ஒரு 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 எவ்வளவு ஒரு அழகான ப்ரொஃபஷனல், எவ்வளவு ஒரு பர்ஃபெக்டான தொழில்முறை நடிகர் அப்படிங்கிறத நான் ரியலைஸ் பண்ணேன். அதனால very happy with response. She is also very happy. ஷூட்ல இருக்காங்க, அதனால ஜாயின் பண்ணிக்க முடியல.
குழந்தைங்களோட குழந்தையோட நடிச்சு எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லா இருந்தது சார். ஐ மீன், எங்களுக்கு நல்லா இருந்தது. பட் அஃப்கோர்ஸ் குழந்தையோட நடிக்கும்போது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து இந்த படத்தை ஷூட் பண்ணும்போது சில சீக்வன்சஸ்ல வந்து குழந்தை கையிலே இருக்கும். அண்ட் அது வந்து நம்ம டம்மியில எதுவுமே வைக்க முடியாது, குழந்தையோட தான் நடிக்கணும். ஸோ அந்த டைம்ல வந்துட்டு குழந்தைக்கு என்ன டைம்ல வந்து அந்த shot, I mean for example இப்போ அந்த குழந்தைக்கு அந்த டைம் வந்துட்டு சாப்பிட வைக்கணும் இல்லை தூங்க வைக்கணும்னா அந்த டைம் எங்களால் ஷூட் பண்ண முடியாது. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ வெயிட் பண்ணி தான் அந்த ஷாட் எடுப்போம். ஸோ அந்த மாதிரி தான். அண்ட் எல்லார்கிட்டையும் கன்சென்ஸ் வாங்கி தான், அவங்கவுங்க மதர்ஸ் கிட்ட கன்சென்ஸ் வாங்கி அவங்க மதர்ஸை செட்ல வச்சு தான் இருக்கும். டாஸ்கிங்காக இருந்தது, பட் நல்லா இருந்துச்சு.
நிமிஷா ஹீரோயின் பத்தி டேரக்டர் சொல்லிட்டாரு, நீங்க ஒரு வார்த்தை சொல்லிருங்க.
ஐயோ, ஆஹ், உண்மையிலேயே அவங்க ஒரு பால் ஆஃப் எனர்ஜி சார். நான் வந்து நிமிஷா கிட்ட அ- அடிக்கடி தான் சொல்லிட்டு இருப்பேன், நீ எவ்வளவு பிளெஸ்ட் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருப்பேன். ஏன்னா உண்மையிலேயே வந்துட்டு நான் நான் நடிச்சிருக்கேன் நிறைய பேரோட, பட் நானும் ஒரு ஆக்டர் இல்லையா? ஸோ என்னோட ப்ராசஸ் என்னன்னு எனக்கு தெரியும். பட் நிமிஷாவை பொறுத்த வரைக்கும் அவங்க செட்ல வந்து நின்னாங்கன்னா இல்ல அந்த ஃப்ரேம்குள்ள இருந்தாங்கன்னா நேச்சுரலா அவங்களால வந்துட்டு அப்படியே பெர்ஃபார்ம் பண்ண முடியும். இந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ரீடேக்ஸ் நிறைய ஷாட்ஸ் நாங்க எதுவுமே போடல நிமிஷா. ஸோ நேச்சுரலா அவங்களுக்கு என்ன வருமோ அதுவே பெஸ்டா இருக்கு. So I think we are very blessed to have Nimisha with D N A.
Final public உங்க படத்தோட மெசேஜ் என்ன சொல்றீங்க? அந்த மெசேஜ் சொல்லிருங்க.
முதல்ல வந்துட்டு நான் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல படம் படம் எடுத்திருக்கோன்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்க எல்லாருக்குமே இருந்தது ரிலீஸ்க்கு முன்னாடி. இன்னைக்கு வந்து அந்த நல்ல படம் நீங்க எல்லாருமே பார்த்து ரெசிப்ரோகேட் பண்ணும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பார்க்காதவங்க இது வந்து கண்டிப்பா ஒரு ஃபேமிலிக்கான ஒரு படம். So it'll be a perfect weekend. கண்டிப்பா தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
சார், நாளைக்கு
அப்கமிங் மூவிஸ் இப்போ we did one film called வலை அப்படின்னு சொல்லி இப்போ தான் முடிச்சிருக்கேன். அதுவும் அதை தாண்டி இன்னொரு ஒரு படம் பராசக்தி அப்படின்னு ஒரு படம் போயிட்டு இருக்கு. அண்ட் இதயம் முரளி அப்படின்னு ரெண்டு படம் இருக்கு. அதுவும் வேரியஸ் ஸ்டேஜஸ் ஆஃப் கம்ப்ளீஷன்.
இதே மாதிரி எனக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்க்கணும்?
கண்டிப்பா ஒரு நல்ல படமா இருக்கும் சார். ஏன்னா அந்த அந்த படத்தோட டைட்டிலே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒரு டைட்டில். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஃபீல் குட் ஃபிலிமா இருக்கும், ஒரு நல்ல படமா இருக்கும். அண்ட் எஸ், அதுவும் வந்துட்டு ஹை அண்ட் ஸ்ட்ராங் ஆன் எமோஷன்ஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பா ஒரு நல்ல படமா தான் இருக்கும்.
நாளைக்கு vijay சாரோட birthday wishes உங்க சைட்ல இருந்து என்ன?
I wish Vijay sir a very very happy birthday, அதான் சொல்லுங்க.
சார், சினிமால வந்து ரெண்டு நாள் நீங்க வந்து அந்த அந்த ஒரு திரைக்கதையை அப்படி எப்படி சார்?
சரி, இன்னைக்கு தியேட்டருக்கு வர ஆடியன்ஸுக்கு வந்து மொபைல் ஒரு பெரிய டிஸ்ட்ராக்ஷன். நம்ம இன்ஸ்டாகிராம்லயும் ட்விட்டர்லயும் தேர்ட்டி செகண்ட் என்டர்டைன்மெண்ட்டுக்கு ரொம்ப பழகிட்டோம். ஸோ முப்பது செகண்டுக்கு அவங்களுக்கு ஒரு வெரைட்டி கிடைச்சிட்டே இருக்கிற பட்சத்துல தொடர்ந்து ஒரு கதையை அவங்களால ரெண்டு மணி நேரம், ரெண்டே கால் மணி நேரம் உட்கார்றதுக்கு என்கேஜ்மெண்ட் வேல்யூ நிறைய இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூழல் இருக்கு. அப்பதான் அவங்களால உட்கார முடியும். டிஎன்ஏல முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அந்த என்கேஜ்மெண்ட் ஃபேக்டரை அட்ரஸ் பண்ணிருக்கோம். அஹ் படம் வந்து இனிஷியலா அந்த ப்ரெமைஸ் செட் பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு வரக்கூடிய எல்லா ரிவ்யூஸ்லுமே அது மொமெண்ட் அந்த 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 பாயிண்ட்டுக்குள்ள நம்ம போயிட்டோம்னா அப்புறம் எண்ட் வரைக்கும் அந்த படம் வந்து லைட்டா என்கேஜிங்கா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீட்பேக் வந்துருக்கு. ஸோ அது ஒரு கான்சியஸ் சாய்ஸ் தான். அதனால இந்த ஆடியன்ஸ் வந்து நீங்க இந்த இன்ஸ்டாகிராம் ரியல் ரீல் மூடுல இருந்து வெளியில வந்து ஒரு கதைனா அந்த கதை சொல்றதுக்கு ஒரு டைம் ஆகும் அப்படிங்கிற அந்த கான்டெக்ட்ல படம் பாக்குறாங்க. ஸோ இன்னும் அதை என்கரேஜ் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்.
சார், இமைக்கா நொடிகள் ரெண்டு இரண்டாம்
இல்ல சார், எனக்கு தெரிஞ்சு இல்ல, எனக்கு தெரிஞ்சு இல்லை சார்.
அதர்வா சார் பார்வையில பேன் இந்தியா மூவிஸ் எப்படி சார் பார்க்கறீங்க?
சார், I think நாங்க வந்துட்டு ஒரு படம் வந்து ரொம்ப ஆனஸ்டா எடுத்தா அண்ட் எல்லாரோடையும் ரெசனேட் ஆனா அது it reaches a wider audience. So yes, சில படங்க பேன் இந்தியா அப்படின்னு சொல்லி பண்றாங்க, சில படம் it becomes pan India. So I see it as a very good thing sir. ஏன்னா இந்த லாங்குவேஜ் பேரியரே கம்ப்ளீட்டா உடையுது இல்லைங்களா? ஸோ அதுவே ஒரு நல்ல விஷயம்.